அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதற்கு இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, திண்டுக்கல்ல கடந்த இருபத்தி நாலு மூணு இருபத்தஞ்சு அன்று மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை கடந்த ஓராண்டிற்கு மேலாக புதிதாக விண்ணப்பித்ததற்கு வராமல் இருக்கிறது. வருவாய்த்துறையிலிருந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு மாற்றுவதற்காகவும் பல பேர் விண்ணப்பித்து பல மாதங்களாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மகளிர் உரிமைத்தொகை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள் அந்த மகளிர் உரிமைத்தொகை நிறுத்திவிட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு உதவித்தொகையோ அல்லது வருவாய்த்துறைக்கு உதவித்தொகையோ மாற்ற நினைத்தால் மகளிர் உரிமைத்தொகை ரத்தாக மறுக்கிறது. இது போன்ற பல்வேறு காரணங்களை வலியுறுத்தி இந்த குறைகள் இருப்பதற்கின்ற காரணத்தினால் திண்டுக்கல் மாவட்டத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த ஓராண்டிற்கு மேலாக உதவித்தொகை வராமல் இருக்கிறது. ஆகவே உதவித்தொகை வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இது மாதிரி உதவித்தொகை வராத மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை இருபத்தி நாலு மூணு இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் என்னுடைய தலைமையில் நடத்தினோம். அந்த போராட்டம் எப்படி நடைபெற்றது, எந்த முறையில் நடைபெற்றது என்பதை காணொலியாக பின்னால் இணைத்திருக்கிறேன். நீங்கள் அனைவரும் பார்த்து பயன்பெற வேண்டும். இப்படியாக தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களை நாம் நடத்தி கொண்டே இருக்கோம். ஆனால் எவ்வளவு தூரம் நடத்தினாலும் கூட நமக்கான பலன் என்பது இன்னும் கிடைத்த பாடில்லை. கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் நின்று போராடுவோம். வெற்றி பெறும் வரை கண்டிப்பாக நாம் போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களது வருகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கிடைக்காம, உதவி தொகையும் கிடைக்காம தண்டச்சோறு தண்டச்சோறு என்று சொல்லி கேவலமா திட்டுறான் திட்டுறான். கூட பிறந்த அண்ணன் தம்பி, பெத்த தாய் தகப்பன் எல்லாருமே திட்டுறான். கொடுக்கிறோம் கொடுக்கிறோம், ஆந்திராவில கொடுக்கிறோம் பத்தாயிரம் ரூபாய் மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பது கூட வக்கில்ல வக்கில்ல. சுடானே சுடானே, தமிழ் அரசு சுடானே, வாயிலதான் வடைய சுடானே சுடானே. சொல்லுறான் சொல்லுறான், மாற்றுத்திறனாளி எல்லாரும் என்னோட கண்கள் என்று சொல்லி சொல்லி ஏமாத்துறான். கிடைக்கல கிடைக்கல, ஒன்றரை வருஷமா கிடைக்கல, உதவி தொகை கிடைக்கல, உதவி தொகையும் இல்லாம, நூறு நாள் வேலை இல்லாம, வேலை வாய்ப்பு இல்லாம வாழ்றதா சாகிறதா, வாழ்றதா சாகிறதா, முடியல முடியல, எங்களால முடியல. குடும்பத்துக்கு பாரமா, குடும்பத்துக்கு பாரமா இருப்பதற்கு எங்களால முடியல முடியல. எங்களை பாதுகாக்க அரசாங்கம் இருக்கும் என்று நம்பி நம்பி ஏமாந்தோம். அதனால அதனால மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட ஆட்சியரிடம் எங்களை தான் ஒப்படைக்கிறோம், எங்களை தான் ஒப்படைக்கிறோம். சோத்த போட்டு வாழ வைப்பியோ, சோத்த போட்டு வாழ வைப்பியோ, ரத்தம் கொடுத்து கொள்ளுவையோ, ரத்தம் கொடுத்து கொள்ளுவையோ. வாழ்வதற்கு லாயக்கில்ல, வாழ்வதற்கு லாயக்கில்ல மக்களா நாங்க.
இங்க மாவட்டத்துல யாராவது ஒருத்தர் ஸ்டேட்டஸ் செக் பண்ண சொல்லுங்க, இங்க இவரை செக் பண்ண சொல்லுங்க. நான் கொடுக்குற மனு செக் பண்ணி என்னன்னு சொல்ல சார்.
இல்ல, பண்ணி தருவார் சார், பண்ணி தருவார்.
இங்க இல்ல, இது தமிழ்நாடு இஷ்யூ. தமிழ்நாடு முழுக்க எந்த இடத்துலயும் மனு செக் பண்ண முடியாது. டோட்டலி சென்னையில தான் லாக் பண்ண முடியும். இங்க இருந்து மனு கொடுத்து நான் சென்னையில போய் மனு என்னாச்சு நான் கேட்க முடியுமா? ஒரு நிமிஷம், நீங்க எனக்கு பணம் வேணாம் சார், பணமே வேண்டாம். எனக்கு நீங்க வந்திருக்கக்கூடிய மனுக்களுக்கு நான் கொடுக்குற மனுக்கு அஞ்சு நிமிஷத்துல ஸ்டேட்டஸ் சொல்ல முடியுமா? உங்களால எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? ரிஜெக்ட் ஆயிருக்குன்னா என்ன காரணத்துல ரிஜெக்ட் பண்ண சொல்ல தெரியுமா சார்? இது ஸ்டேட் லெவல் இஷ்யூ சார், நீங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல.
ஸ்டேட் லெவல்
நான் கேட்கறது ஸ்டேட் லெவல் இஷ்யூ. இப்ப இருக்கு இங்க இருந்து பிள்ளையார் சொல்லி போட்டோம்னா தான் மாநிலம் முழுக்க நடக்கும். செக் பண்ற ஆப்ஷனே கொடுக்கலைன்னா அப்புறம் என்னத்த நான் யார்கிட்ட போய் நான் கேட்கறது? நான் அவர்கிட்ட ஒப்படைக்கணும் சார். நானு இல்ல சார், இவங்களை நம்ப மாட்டேன் நானு.
இல்ல, இல்லண்ணா,
இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்களுக்கு எந்த அதிகாரம் இல்ல இவங்களுக்கு. அவங்களால முடியாது சார், அவங்க ஏமாத்துறாங்க சார்.
இல்ல இல்லண்ணா, நம்ம இல்ல, நான் சொல்றேன், இது போலீஸ் ப்ராப்ளம், அது புரியுதா உங்களுக்கு?
சார் புரிஞ்சுங்க, தயவு செய்து புரிஞ்சுங்க.
உங்களோட வந்து உங்களோட தேவையில வந்து நீங்க சொல்றதுக்கு நானே நானே கூட்டிட்டு போறேன்.
இப்ப ஒண்ணுமே இல்ல. இப்ப உங்கள்கிட்ட சொல்ல உங்கள்கிட்ட எந்த தகவலும் சொல்லாம இவங்க எல்லாரும் மனு கொடுக்குறாங்கன்னு கொண்டு போய் அங்க உட்கார வச்சனால வர முடியுமா முடியாதா?
ஒரு பத்து பேர் வாங்கண்ணா. நீங்க பண்ணுவீங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க.
நான் பண்ண சொல்ல முடியுமா முடியாது?
இல்ல இல்ல, அது சொல்லல.
எதையும் முறைப்படி சட்ட ரீதியா பண்ணுங்கிறக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஏங்க நீ நீங்க நீங்க நியாயமா பண்றதுனாலதான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். நான் ஒரு பத்து பேர்.
தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு வழங்கிடு, உதவி தொகை வழங்கிடு. கையும் இல்லை காலும் இல்லை, வாயும் இல்லை பேச்சும் இல்லை. தவிக்கிறோம் தவிக்கிறோம், மாற்றுத்திறனாளிகள் நாங்களே தவிக்கிறோம் தவிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக கிடைக்கல, கிடைக்கல, உதவித்தொகை கிடைக்கல. ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் உதவித்தொகை கிடைக்கல. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காது, வஞ்சிக்காது, மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்காது.